இங்கு அமர்ந்திருக்க அத்தனை தலைவர்களையும் இளைஞர்களையும் விஸ்வகர்மா சார்பில் வருக வருகவென நன்றியுடன் வரவேற்கிறேன். ஆரம்பமும் விஸ்வகர்மா, அடிமுடி காண முடியாதவன் விஸ்வகர்மா, உனக்கு முதலும் அடியும் சேர்த்து வைப்பவன் விஸ்வகர்மா. எழுதுகோலில் இருந்து நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும், எழுதுகோலில் இருந்து சிறுக்கி செல்லும் கைவிலங்கு தயாரிப்பவன் விஸ்வகர்மா. விஸ்வம் என்றால் அனைத்து உலகம், கர்மா என்றால் படைத்தவன், அனைத்து உலகத்தையும் படைத்தவன் விஸ்வகர்மா. மணியாட்ட வந்த உனக்கு எவ்வளவு திமிரா? வாழ்வளித்தவனுக்கு இவ்வளவு திமிரா? பூஜை செய்ய அனுமதி கொடுத்த விஸ்வகர்மாவுக்கு நீ எதிர்ப்பு செயல் செய்கிறாயே நிர்மலா சீதாராமன், இது ஆரம்பம் அல்ல, உன் பதவிக்கு வைக்கும் வேட்டு. தெரியாமல் பேசிவிட்டேன், புரியாமல் பேசிவிட்டேன் என்று மன்னிப்பு கோரினால் இதோடு விடுவோம். இது பார்லிமெண்ட் அல்ல, நீ கத்துறதுக்கெல்லாம் இடம் பெயர்க்க. இது மக்கள் மன்றம். மக்கள் மன்றம் கொடுக்கும் தீர்ப்பு உன் சொல்லுக்கு சவுக்கி அடி போன்றது. எங்கே? யாரிடம்? விஸ்வகர்மாவை தொட்டால், விஸ்வகர்மாவை தொட்டால், அவரை வாழ்த்தினால் நீ நன்றாக இருப்பாய், அவரை சீண்டினால் உனக்கு அழிவுதான் என்பதை இந்த கூட்டம் மூலம் சொல்கிறோம். இன்னும்.